ஹாய் மக்களே, என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? நம்ம ரொம்ப நாளாக நம்ம சேனலில் லாங் வீடியோ போடல. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போட போகிறோம். அது என்ன அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வச்சு மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி ஸ்டைலில் நம்ம காலிஃப்ளவர் வச்சு கிரேவி செய்ய போகிறோம். கிரேவி வச்சு தோசை வச்சு சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோவை அதை வாங்க நம்ம எப்படி இந்த கிரேவி வச்சோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்க்கலாமா? வாங்க போய் இந்த கிரேவிக்கு என்னென்னலாம் போட்டோம், எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உண்மையிலேயே செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. வாங்க இங்கே இந்த வீடியோவில் கிரேவி எப்படி வச்சோங்கிறத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம வந்து ரொம்ப நாளாக லாங் வீடியோவே போடல. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு தான் வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம மட்டன் கிரேவி வைப்போம்ல, அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு ஒரு டேஸ்ட்டான மட்டன் கிரேவி சுவையில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து சின்ன சின்னதாக பிச்சு இந்த வெந்நி பாருங்கள், வெந்நி வச்சுருக்கேன். இந்த வெந்நியில் போட்டுக்கலாம். இந்த வெந்நியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது தேவையானது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம காலிஃப்ளவரில் வெந்நியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு ஊற வச்சுக்கலாம். அதில் புழு ஏதாவது இருந்தால் அது வந்து செத்துருங்கிறதுனால அதுக்குள்ளே நம்ம தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? வச்சுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு ரெடி பண்ணியாச்சு. இஞ்சி வெள்ளைப்பூடு பார்த்திங்கன்னா இதில் தான் திருவுனேன், இதில் தான் சீவுனேன். மிக்சியெல்லாம் அரைக்கலை. வெங்காயம், தக்காளி, தேங்காய் அரைக்க எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் இருக்குது. இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதிலே இந்த காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையானது கரம் மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி போட்டுட்டு பார்த்திங்களா தேங்காய், பொரிகடலை, இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய், பொரிகடலை, அப்புறம் அந்த ஜீரகம், சோம்பு எல்லாமே இருக்குது. கசகசா போட்டுக்கோங்க. நான் என்கிட்ட இல்லை, நான் போடலை, போட்டுக்கோங்க. போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவரை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரில் நம்ம கரம் மசாலா பொடி போட்டிருக்கோம். அப்புறம் மசால் பொடி, வீட்டு மசால் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் அரைச்சாச்சு, குழம்பு கொதிச்சிட்ருக்கு, சரிங்களா? குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போடுங்க, சரிங்களா? இப்போ தேங்காய் விழுதை இதில் ஊற்றிக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே தோசை வேகுது. தோசைக்கும் குழம்புக்கும் செம்மையாக இருக்கும். ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்றப்ப காமிக்கிறேன். ஓகே, எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. பார்க்குறப்பே செம்மையாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல், வாசனை செம்மையாக வருது. பக்கத்துலேயே தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த குழம்புக்கும் தோசைக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். தோசை ரெடி ஆகிட்டு குழம்பும் ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? செம்ம சூடாக இருக்குது, ஆவி பறக்குது. செம்ம சூடுங்க. பாருங்கள் தோசை. சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். பார்த்தீங்களா, அதாவது காலிஃப்ளவரே மட்டன் குழம்புல டேஸ்ட்டில் நம்ம சூப்பராக வச்சுருக்கோம். நல்லா அமைஞ்சிருக்கு. தோசைக்கும் குழம்புக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.